ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கூட்டு செஞ்சுக்கலாம். புடலங்காய், Chow Chow, கத்திரிக்காய் சேர்த்து கூட்டு செஞ்சுக்கலாம் ஒன் பாட்டில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து கூட்டு செஞ்சுக்கலாம். ஒன் பாட்டில் செஞ்சுக்கலாம். கத்திரிக்காய், புடலங்காய், Chow Chow எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புடலங்காவை சேர்த்துக்கலாம், சவ் சவ்வை சேர்த்துக்கலாம், கத்திரிக்காவும் இதில் சேர்த்துருவோம். இதில் வந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரு 1/2 கப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து நிறைய சேர்த்துக்கலாம். வாட்டர் சேர்த்துட்டு இதில் சால்ட்டு சேர்த்துக்கலாம். மூடி 3 விசில்ஸ் வச்சுக்கலாம். தேங்காவும் சீரகமும் அரைச்சி எடுத்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி விட்டு லைட்டாக ஹாட் வாட்டர் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சாஃப்டாக உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துகிட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, சீரகப்பொடி எல்லாம் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு எல்லாம் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இப்போது தேங்காவை சேர்த்துருவோம். தாளித்து கொட்டிடுவோம். தேங்காயும் சீரகமும் அரைச்சோம்ல, அதையும் சேர்த்துருவோம். கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய் தாளித்து கொட்டிடுவோம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துடுவோம். சூப்பராக ரெடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரைஸுக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து இந்த மாதிரி கூட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரைஸு, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ஆலு பரோட்டாவோட சர்வ் பண்ணலாம்.